ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூஸ் சேலஞ்சு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். Number five, KitKat versus Dairy Milk. என்றைக்கு நம்மளுக்கு டெய்ரி மில்க் தான் பிடிக்கும். ஏன்னா அது ரேட்டு கம்மியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நம்மளுக்கு டெய்ரி மில்க் தான் பிடிக்கும். நம்பர் ஃபோர், மறக்காமல் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். பைக் சார் சைக்கிள், நம்மளுக்கு எனக்கு சைக்கிள் தாங்க. ஏன்னா சைக்கிள் பெட்ரோல் தேவையில்லை, இஎம்ஐ தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, அழகாக நீட் போயிடலாம். Number three, Messi versus Ronaldo. இது கொஞ்சம் கஷ்டம்தான், ரொனால்டோ தான் பார்ப்போம். எனக்கு ரொனால்டோ தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னா கமெண்டில் சொல்லுங்கள். Number two, chicken versus mutton biryani தான் பண்ணணும். பார்ப்போம் எது பிடிக்கும்னா சிக்கன் தான். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்பர் ஒன்று பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Number one, Insta versus YouTube. எனக்கு ரொம்ப கஷ்டம்தான். இன்ஸ்டா பிடிக்கும் வீடியோ லைக் பண்ணி, யூடியூப்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு எப்படி இருந்தால் யூடியூப் தான். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள்.